காலையில் அஞ்சு மணிக்கு எந்திங்க, வாழ்க்கையில் சக்ஸஸ் பண்ணிடலாம். இப்படி தானே எல்லா ப்ரொடக்டிவிட்டி சேனல்லையும் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. காலையில் சீக்கிரம் எந்திரிச்சாலே சக்ஸஸ் பண்ணிடலாமா? அப்போ எந்திரிச்சதுக்கப்புறம் படிக்கவா, இல்லை தூங்கவா, சாப்பிடவா, எக்ஸசைஸ் பண்ணவா, என்ன தாண்டா பண்ண? தமிழ் கலாச்சாரத்தை பிறந்துட்டு எந்த டவுட் உங்களுக்கு வரலாமா? அந்த காலத்தில் ராஜாக்கள்லாம் எப்படி அவங்க மார்னிங் ரொட்டீனை பண்ணாங்க, அதில் என்ன பெனிஃபிட் இருக்குது, இன்னைக்கு சயின்ஸோட என்ன ஒத்து போகுது அப்படின்ற எல்லாத்தையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி முக்கியமான information, this video is sponsored by S B O, அதாவது ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன். நம்ம தமிழ்நாடு கம்பெனி தான். நான் இதில் தான் மந்த்லி ஃபிஃப்டீன் தௌசண்ட் earn பண்ணுறேன். என் ப்ரூஃபோட லைவாக ஷோ பண்ணுறேன், இங்கே பாருங்கள். ஜஸ்ட் Instagram இல் Facebookல போஸ்ட் போகிற மூலியமாக மாதம் பதினஞ்சாயிரம் earn பண்ணலாம் வீட்டில் இருந்து. இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க மட்டும் கீழே என் நம்பருக்கு டிஎம் பண்ணுங்கள், நான் கைட் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களோடய நான் பதினஞ்சாயிரம் சம்பாதிக்க வைப்பேன், அதுக்கு நான் கேரண்டி. ஓகேவா? இதில் மொதல் விஷயம் தமிழ் மக்களோட ராஜாக்கள் ஃபாலோ பண்ணது, சூரியன் உதிக்கிறதுக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷம் முன்னாடி எக்ஸாக்டாக எழுந்திக்கிறது. இதுக்கு பின்னாடி ஒரு வேற லெவல் சயின்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னா, அந்த டயத்தில் தான் உங்களுக்கு கார்டிசால் அப்படின்ற ஹார்மோன் வந்து பீக்கில் இருக்கும். அப்போ நீங்கள் சன்லைட் கரெக்டாக நீங்கள் எழுந்துச்சு ஆஃப் அன் ஹவரில் அந்த மாதிரி படும்போது உங்கள் ஸ்ட்ரெஸ்ஸு குறையும், ஃபோக்கஸ் இம்ப்ரூவ் ஆகும். அதே மாதிரி டெஸ்டோஸ்டிரோன் லெவல் வந்து பேலன்ஸாக இருக்கும். இதெல்லாம் இந்த காலத்தை ரிசர்ச் பண்ணி இப்போ கண்டுபிடிச்சது. ஆனால் அந்த காலத்தில் தமிழர்கள் இதை வாழ்வியாக வாழ்ந்திருக்காங்க. அதுக்கு பின்னாடி இவ்வளோ அறிவியல் இருக்குது. அந்த காலத்தில் எதுக்கு ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா, அந்த காலத்தில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா யுத்த காலம் தான், போர்க்களமாக தான் இருக்கும். அப்பையில வந்து காலையில் எந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா மைண்டு ஷார்ப்பாக இருக்கணுன்றக்காக இந்த சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணாங்க. காலையில் தான் பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் பண்ணுவாங்க. அந்த வார் ஸ்ட்ராட்டஜி, பீப்புளை சந்திக்கிறது எல்லாமே வந்து அதிகாலையில் தான், சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி தான் இருக்கும். அதனால தான் இதை ஃபாலோ பண்ணாங்க. இதுதான் நம்ம பாடியில் உள்ள சர்க்கேடியம் ரிதத்தை பெர்ஃபெக்டாக அலைன் பண்ணுறது. ரெண்டாவது முக்கியமான விஷயம் கோல்டு வாட்டர், அதாவது குளிர்ந்த தண்ணீரில் குளிக்கிறது. அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சுடுதண்ணிலாம் கிடையாது, ஆற்றுல தான் குளிப்பாங்க. அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோல்டாக இருக்கும். இது எதுக்கு ஃபாலோ பண்ணாங்கன்னா, நரம்பு மண்டலம் இருக்கு பார்த்தீங்களா, நர்வ் சிஸ்டம், இது வந்து உடனே ஆக்டிவ் ஆகும். உங்கள் ஹார்ட் ரேட் பார்த்தீங்கன்னா நார்மல் ஆகும், அதாவது குறையும். அண்ட் ஸ்ட்ரெஸ் ஹார்மோனும் குறையும். டோபமைன் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் உங்கள் பிரெயின் பார்த்தீங்கன்னா அலர்ட்டாகவே இருக்கும். இதெல்லாம் இன்றைக்கி சயின்ஸ் கண்டுபிடிச்சி சொல்கிறது. அதனால தான் நிறைய ஃபாரின் கண்ட்ரீஸில் காலை எந்திரிச்சோடனே கோல்டு ஷவர் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம தமிழ் கல்ச்சரில் நம்ம அதை வாழ்க்கையாக வாழ்ந்துருக்கோம். சரி, இதுக்கெல்லாம் இவ்வளோ சயின்ஸ் ரீசன் இப்போ இருக்குது, அந்த காலத்தில் எதனால் இதை ஃபாலோ பண்ணாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அந்த காலத்தில் எதுக்கு ஃபாலோ பண்ணாங்கன்னா, சண்டை செய்யும் போது பேட்டில் டிசிஷனுக்கு ஹைப்பர் ஃபோக்கஸ் வேணும். அப்போ பிரெயின் வந்து அலர்ட்டாக இருக்கணும். அதுக்காக தான் காலை எந்திரிச்ச உடனே குளிர்ந்த தண்ணியில் குளிக்கிறது. மூணாவது முக்கியமானது சாண்ட் வாக்கிங், அதாவது வெறுங்காலில் மண்ணில் நடக்கிறது. இன்னைக்கு மாதிரி நம்ம செப்பல் போட்டு நடக்கிறது இல்லை. அந்த காலத்தில் செப்பல் அப்படின்றது கிடையாது, மண்ணில் தான் நடந்தாங்க. மண்ணில் நடக்கும்போது என்ன நன்மை அப்படின்னா, இன்ஃப்ளமேஷன் ரெடியூஸ் ஆகும், நெகட்டிவ் அயான்ஸ் பார்த்தீங்கன்னா உங்கள் பாடிக்கு அப்சர்வ் ஆகுது, ஸ்ட்ரெஸ்ஸு குறையும், ஆங்ஸைட்டியும் பார்த்தீங்கன்னா குறையும். நம்ம இந்த காலத்தில் வாக்கிங் அப்படின்னு சொல்றது அந்த காலத்தில் வந்து வெறுங்காலில் நடந்து போயிருக்காங்க, அது பேர் தான் அந்த காலத்தில் வாக்கிங். நாலாவது வெப்பன் ட்ரைனிங். தமிழர்களோட ஒரு முக்கியமான ரொட்டீன் வந்து இந்த வெப்பன் ட்ரைனிங். அதாவது களரி, சிலம்பம், வேல், களரி யோகா, இந்த மாதிரி நிறைய இன்டென்சிவான ட்ரைனிங்கை வந்து பண்ணுவாங்க. இது எதுக்கு அப்படின்னா உங்கள் பிரெயினோட க்ரோத் ஹார்மோனை வேற லெவலில் இம்ப்ரூவ் பண்ணும். இதனால் மெமரி, இன்டெலிஜென்ஸு, டிசிஷன் மேக்கிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா தாறுமாறாக இருக்கும். ஏன்னா அந்த காலத்தில் எல்லாமே போர்க்களத்தில் தான் இருந்தாங்க. பேட்டில் ஃபீல்டு போகும்போது ஒரு செகண்ட் டிலே பண்ணால் கூட டெத்து தான். அதனால் இந்த எக்ஸசைஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஸ்ட்ரென்த்தனாகவும் மைண்டுக்கும் பார்த்தீங்கன்னா சரியான கனெக்ஷனை கொடுத்துச்சு. அப்போ இந்த காலத்துல நான் வந்து காலை எழுந்திரிச்சோன்னா ட்ரைனிங் பண்ணவா இல்லை சிலம்பம் பண்ணவா சண்டை போடவா கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. அதை தான் நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணணும். எக்ஸசைஸ் இருக்குல்ல நமக்கு, அது மூலியமாக ரீப்ளேஸ் பண்ணுங்கள். ஹை இன்டென்சிவான எக்ஸசைஸை காலையில் பண்ணுங்க. அண்ட் கடைசி தான் வருது, நம்ம காலையில் எழுந்தோடனே படிங்க அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, இது கடைசி தான் வருது. நம்ம தமிழ் கிங்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா காலையில் வந்து அஞ்சாவது தான் அந்த ரொட்டீன் வச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு படிக்க உட்காரும் போது தேர்ட்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா ரிட்டன்ஷன் ரேட் வந்து அதிகமாக இருக்குது. அது இன்னைக்கு சயின்ஸ் சொல்லுது. ஆனால் அந்த காலத்தில் அதை ஃபாலோ பண்ணாங்க. சரி, ஓகே, இந்த காலத்தில் நம்ம படிக்கும். அப்போ அந்த காலத்தில் ராஜாக்கள் என்ன படிச்சிருப்பாங்க அப்படி தானே கேட்கீங்க. அந்த காலத்தில் ராஜாக்கள்லாம் என்ன படிச்சாங்க அப்படின்னா லாஸ், அதாவது சட்டம், war strategies, war records, land laws, இந்த மாதிரிக்கு முக்கியமான அந்த காலத்தில் பார்த்தீங்களா அதெல்லாம் வந்து அந்த நேரத்தில் படிச்சாங்க. அதனால உங்க லாஸ்ட் ப்ரொடக்டிவிட்டி வீடியோ இதுவாக தான் இருக்கணும். நான் சொன்ன ரொட்டீன் மட்டும் நீங்கள் பெர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கப்புறம் பாருங்க உங்க ப்ரொடக்டிவிட்டி எப்படி பூஸ்ட் ஆகுதுன்னு.